9943க்கு கூப்பிடுங்க. நம்ம கோயிலில் சித்திரை மாதம் விநாயகர் சதுர்த்தி மாலை போட்டு இருமுடி செலுத்துறது தான் விசேஷம். அம்மா அம்மா I love you, I love you. நம்ம கோயிலில் சித்திரை மாதம் வந்து இருமுடி செலுத்தி மாலை போட்டு இருமுடி செலுத்துறது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா? எதுவுமே கஷ்டப்படாது, எல்லாம் வந்து கடவுள் அருளால நல்லது நடக்கும். எதை பத்தி யோசிச்சு ஃபோன் என்ன ஆயிடுச்சான்னு தெரியல. நல்ல வேளை ஒன்றும் ஆகல. காத்தடிச்சு ஃபோன் கீழே விழுந்துருச்சுமா. ஹஸ்பண்ட் உங்க கூட இருக்காங்களா? நான் பாட்டு வரேன், நீங்க தனியா தான் வரீங்களா? ஏன்னா இந்த கமெண்ட்ஸ் என்னன்னு படி. எங்கள் ஹஸ்பண்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பணுமா சொல்லுங்கள், அனுப்பிவிடுறேன். அதனால என்ன? அம்மா ருத்ரா மருமகன் என்ன பண்ணுறாங்க? விளையாடிட்டு இருக்கான். I love you அம்மா. அம்மா okay, I love you, I love you அம்மா, I love you. Okay okay. எல்லாருக்கும் ஏமாத்துறாங்க அம்மா, மனசு சரியில்லை. உண்மையாக இருந்தால் ஏமாற்றங்கள் அதிகம்தாம்மா இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, உண்மையாக இருந்தாவே ஏமாற்றங்கள் அதிகம். அப்படி ஏமாறுறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். ஏன் நம்பணும்? நம்ம வாழ்க்கை நம்ம வாழும்போது யாரையும் நம்ப வேண்டாம். அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்குங்க. அம்மா நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன். கஷ்டப்படாத தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. நியூயார்க்கு கோயில் பின்னாடி அந்த மலைகள் தெரியுதா? அழகாக தெரியுதா? மலைகள்லாம் வந்து சிரிச்ச முகத்தோட எதையும் சந்திக்கிறீங்க. கோயில் பின்னாடி அந்த மலைகள். தேங்க்யூம்மா, நன்றி நன்றி அம்மா. லவ் you, love யூம்மா, லவ் you, love you. Indumathi ரொம்ப ஹார்ட் ஹார்ட்டாக அனுப்பியிருக்கீங்க. லவ் you தங்கமே. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அம்மா, நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. மனுஷனுடைய ஒரு குணமே துரோகம் பண்ணுறது தானம்மா. அவங்க துரோகம் பண்ணல தான் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு. ஏன்னா வந்து அவங்களுக்குலாம் அதுவே பழகி போயிடுச்சு. அதனால அவங்க வாழ்க்கையில பெருசாக பண்ண போகிறதுனான்னு தெரியலம்மா.